வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் இந்திய தூதரகம் சார்பாக நடமாடும் சேவைகள் இடம்பெற இருக்கிறது ஜூலை மாதத்துக்குரிய பட்டியல். அதற்கு அமைய உங்கள் பகுதிகளுக்கு வருகை தர இருக்கின்றார்கள். குறிப்பாக தாஃபோக், யான்பு, மதீனா, அபஹா ஆகிய பிராந்திகளுக்கு குறிப்பிட்ட திகதிகளில் வருகை தர இருக்கின்றார்கள். குறிப்பாக தாஃபோக் பிராந்தியத்துக்கு ஜூலை பன்னிரெண்டாம் திகதியும், மதீனா பகுதிகளுக்கு ஜூலை பத்தொன்பதாம் திகதியும், அபகா பகுதிக்கு ஜூலை பத்தொன்பதாம் திகதியும், யான்பு பகுதிக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் திகதியும் வருகை தர இருக்கின்றார்கள். ஆகவே தாஃபோக் பிராந்தியத்தில் நீங்கள் இஸ்திகாரா ரோஸ் மதீனா ரோட் என்ற இலக்கம் தந்திருக்கின்றார்கள். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நான்கு நாற்பத்தி ஏழு முன்னூற்றி முப்பத்தி ஒன்று என்ற எண்ணில் அழைக்கலாம். இதே நேரத்தில் யான்பு பகுதிக்கு வருகை தர இருக்கின்றார்கள். கிங் அப்துல்லா ரோட் என்று சொல்லியிருக்கின்றார்கள் யான்பு. இதே நேரத்தில் மதீனா பகுதிக்கு Al Madina Khalid King Khalid Street என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதே நேரத்தில் அபகா பகுதி என்றால் விஎஃப்எஸ் சென்றார். ஆகவே வீண் அலைச்சல்களை தவிர்த்து விடுங்கள். இதுபோன்று உங்கள் பகுதிகளுக்கும் தூதரகம் வருகின்ற நேரங்களில் இந்த சேவைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கேரள நிறுவனத்துக்கு சொந்தமான விமான சேவை ஆரம்பம். ஏர் கேரளா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கும் இந்த நிறுவனத்தை மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கின்றனர். கேரள மாநிலத்துக்கு சொந்தமான விமானமாக நிறுவனமாக துவக்கப்பட்ட ஏர் கேரளா விமான நிறுவனம் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தடையில்லா சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் ஏர் கேரளா விமான நிறுவனம் உள்நாட்டு விமான சேவைகளை தொடர்ந்தும் வளைகுடா நாடுகளுக்கும் சேவைகளை தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேரளாவைச் சேர்ந்த வளைகுடா தொழிலதிபர்களான அபி அகமது மற்றும் ஐப் கல்கடா இருவரும் இணைந்து நிறுவனத்தை துவங்கியுள்ளனர். வளைகுடா நாடுகளுக்கு குறைந்த செலவில் விமான சேவையை கருத்தில் கொண்டு இது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழகத்தின் தொழிலதிபர்கள் இதுபோன்று துவங்குவார்களா என்பது கேள்விக்குரியே. வெளிநாட்டு தொழிலாளர்களின் தகுதிகான் தேர்வுகள். சவுதி அரேபியாவுக்கு தொழில் விசாவில் வருகை தரும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் திறமையானவர்கள் கண்டறிந்து பணி வழங்கும் நோக்கில் செயல்படும் தகுதிகான் தேர்வுகள் நூற்றி இருபது நாடுகள் சிறப்பாக செயல்பட்டு முதல் கட்டத்தை பூர்த்தி செய்துள்ளதாக மனிதவள மேம்பாட்டு அமைச்சு அறிவிக்கின்றனர். புதிய விசாவில் வரும் தொழிலாளர்கள் உண்மையான கல்வி தகுதி, பணி அனுபவம் உட்பட்டவை முன்னதாக அறிந்து கொள்ளவும், தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்தவும், சேவைகளை மேம்படுத்தவும் தகுதிகான் தீர்வுகள் பயன்படுகின்றன. இதனை நூற்றி இருபது நாடுகளுக்கு விரிவாக்கம் செய்ய அமைச்சு திட்டமிட்டுள்ளது.
தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகள் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பத்தி ஒரு ரூபாவும் இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபாவும் சென்று கொண்டிருக்கிறது. புனித கபா புதிய ஹிஸ்வாவினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பெரிய மசூதி நபிகள் நாயகத்தின் மசூதி விவகாரங்களை பராமரிப்பதற்கான பொது ஆணையகம் புனித கபாவை புதிய ஹிஸ்வாவை கொண்டு அலங்கரித்துள்ளனர். புனித கபா ஹிஸ்வாவுக்கான கிங் அப்துல் அசீஸ் வளாகத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கைவினைஞர்களை கொண்ட குழுவினால் இந்த பணி மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குழு பழைய கிஸ்வாவை அகற்றி புதியதொன்றை நிறுவிய பின்னர் அதை சரி செய்யப்பட்டிருக்கின்றது. நிறுவப்பட்ட கிஸ் கிஸ்வா ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கிலோகிராம் எடையும் பதினான்கு மீட்டர் உயரமும் நான்கு தனித்தனி பக்கங்களுக்கு கதவு திரைச்சீலையும் கொண்டது. பக்கவாட்டுகளை கழட்டி மேலே சரி செய்து பழைய கிஸ்வாவின் கயிர்கள் அவிழ்க்கப்பட்ட பிறகு மறுமுனை இறக்கப்பட்டு பழைய கிஸ்வா கீழிருந்து உயர்த்தப்பட்டது. புதிய பக்கங்கள் தொடர்ந்து மேலே கீழே நகர்த்தப்பட்டது. அவற்றின் இடத்தை உறு செய்து கிஸ்வா முடியும் வரை இந்த செயல்முறை ஒவ்வொரு பக்கத்துக்கும் மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டது. கிஸ்வா ஆயிரம் கிலோகிராம் கஞ் கச்சாப்பட்டு மற்றும் நூற்றி இருபது கிலோகிராம் தங்க நூல்கள், நூறு கிலோகிராம் வெள்ளி நூல்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கிஸ்வாவின் பெல்ட் பதினாறு துண்டுகளாகவும் பெல்ட்டுக்கு கீழே ஏழு துண்டுகள் கொண்டிருக்கிறது. இந்த வளாகத்தில் உலகின் மிகப்பெரிய பதினாறு மீட்டர் தையல் இயந்திரம் உட்பட நெசவு, அச்சமிடுதல், அச்சிடுதல், பெல்ட் தயாரித்தல், கில்டிங் தையல், கிஸ்வாவின் அசம்பிள் செய்வது உட்பட பல்வேறு துறைகளும் இருக்கின்றன. செப்பு மற்றும் மின்கேபிள்கள் திருடிய குற்றத்தின் அடிப்படையில் வெளிநாட்டு கும்பலுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. செப்பு மற்றும் மின்சார கேபிள்கள் திருடியதாக குற்றம் சாட்டப்பட்ட எட்டு வெளிநாட்டவர்களுக்கு இவ்வாறு தண்டனை சிறை தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் விசாரணை அறிக்கை வெளியாகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒழுங்கமைக்கப்பட்ட வெளிநாட்டு கும்பலை பொது வழக்கு விசாரணை நடத்தியதில் விசாரணையில் அவற்றை விற்பனைக்காக வாடகை இடத்தில் மறைத்து வைத்தது கண்டறியப்பட்டது. சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு குற்றங்களுக்கு தண்டிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. அவர்களின் செயல்களில் ஏற்படும் சேதங்களுக்கும் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு வழங்கியிருக்கிறது. அவர்களின் தண்டனை காலம் முடிந்தவுடன் நாட்டிலிருந்து நாடு கடத்தப்படுவார்கள். வெளிநாட்டு தொழிலாளர்களாகிய நீங்கள் அரபு நாடுகளுக்கு வேலைக்கு வந்து இதுபோன்று பிடிபட்டால் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வரை சிறையில் இருக்க வேண்டி வரும். இதில் அபராத தொகையும் இருக்கின்றது. அபராத தொகையும் நீங்கள் கட்ட வேண்டும். அபராத தொகையும் உங்களால் கட்ட முடியாது. ஆகவே அபராத தொகை கட்ட முடியாத பட்சத்தில் மீண்டும் அந்த அபராத தொகைக்கு ஏற்றவாறு மீண்டும் சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரியாத் முர்ஜ் எக்ஸிட் ஐந்தில் ஏரியாவில் பெட் ஸ்பேஸ் காலியாக இருக்கின்றது என்று சொல்லி இருக்கின்றார். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி மூன்று இருபது நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
ஆறு மாதத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரியால் என்றும் குறிப்பு சொல்லியிருக்கின்றார். அபகா அடுத்த மாதம் சவுதி அரேபியா சூப்பர் கோப்பையை நடத்தவுள்ளது. சவுதி அரேபியாவில் கால்பந்து கூட்டமைப்பு சவுதி அரேபியா சூப்பர் கோப்பை தெற்கு அஸ்ரீன் அப்ஹாவில் அசீர் மேம்பாட்டு ஆணையகம் சவுதி அரேபியா சுற்றுலா ஆணையகத்தின் ஒத்துழைப்புடன் சவுதி அரேபியா கால்பந்து கூட்டமைப்பு இந்த போட்டிகளை ஏற்பாடு செய்துள்ளனர். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை இது நடைபெறும். நடப்பு சம்பியன் தொடக்கம் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அரையிறுதியின் முதல் ஆட்டம் கிங் கோப்பை சம்பியனும் சவுதி அரேபியா ப்ரொஃபஷனல் லீக் சம்பியனும் நடைபெற இருக்கிறது. அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கிடையில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும். மதீனாவில் நடந்த போக்குவரத்து விபத்தில் அவருடைய ஒரே ஒரு மகன் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு போக்குவரத்து விபத்தில் உயிரிழந்து விட்டார். கபுருஸ்தானத்துக்கு வெளியே நின்று மகனுடன் பல மணி நேரம் பேசும் தாய். அவர் அன்றிருந்து அந்த மூதாட்டி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கபுருஸ்தானத்துக்கு வெளியே நின்று சென்று மகனுடன் பல மணி நேரம் பேசிக் கொண்டிருப்பதாக சவுதி அரேபியா சார்பு ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டுள்ளனர். சவுதி அரேபியாவில் இன்றைய தினம் மிக பெரும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் சிக்கியது. இதன் அடிப்படையில் பதினான்கு பேர் கைது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தல், கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள், விற்பனைக்கு தயாராக வைத்திருந்த பொருட்கள், பதுக்கி வைத்திருந்த நபர்கள் உட்பட அவர்களுக்கு ஒத்தாசையை வழங்கிய நபர்கள், உதவி புரிந்த நபர்கள் என்ற அடிப்படையில் பதினான்கு நபர்களை சவுதி அரேபியா போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் இவர்களை வெற்றிகரமாக கைது செய்திருக்கின்றனர். ஆகவே இது பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை அடிப்படையில் இவை அனைத்து கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல், கடத்தலுக்கு மரண தண்டனை உட்பட கடுமையான தண்டனைகள் இருக்கின்றது என்பதும் நினைவிருக்கட்டும். ஜித்தா துறைமுகத்திலும் கைதாகி இருக்கின்றார்கள், ரியாத் பகுதியத்திலும் கைதாகி இருக்கின்றார்கள், மதீனா, ஜீசான் பகுதிகளிலும் இவர்கள் கைதாகி இருக்கின்றார்கள். மிகப்பெரிய தேடுதலின் அடிப்படையில் இந்த கும்பல் சிக்க சிக்கியிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.